அம்மட்டும் இந்த சிறு பழ விஷயத்திலே உங்கள் குணத்தை காட்டியதற்கு நன்றி. வருகிறேன். தலைப்பிள்ளை தான் செல்லப்பிள்ளை, இளைய பிள்ளை எடுப்பார் கைப்பிள்ளை என்று காண்பித்த உங்களுடன் இனி ஒரு கணமும் இருக்க மாட்டேன்.
எங்களை விட்டு எங்கே போகிறாய்?
எனக்கென்று ஒரு உலகம், என் நாடு, என் மக்கள் என்று ஏற்படுத்திக் கொண்டு தனிமையில் இருக்க போகிறேன். முடிந்தால் என்னை எல்லாரும் அங்கு வந்து பாருங்கள்.
பல்வேறு நீதிகளை எல்லாம் எடுத்து தம்முடைய மா மன்னனாக இருக்கக்கூடிய சூரபன்மனுக்கு பல்வேறு அறங்களை எல்லாம் எடுத்து சொல்லி தேவேந்திரனுடைய மகன் சயந்தனை சிறையிலே இருந்து விட்டுவிட்டால், தேவர்களை சிறையில் இருந்து விட்டுவிட்டால் இவ்வளவு பெரிய மகா யுத்தம் நடைபெறாமல் நம்முடைய அசுர வெள்ளத்திலே இருக்கிற தாருகன், சிங்கமுகன் போன்ற பல்வேறு அசுரர்கள் எல்லாம் ஆண்டு விட்டார்கள். இருக்கிற காலத்திலே நல்ல முறையிலே வாழ்ந்து கொடுக்கிறதுக்கு தான் இந்த பெயர். நிறைய இந்த வாக்காளர் பட்டியல்கள் எல்லாம் கூட இடம்பெற்று இருக்கும். இரணியன் அப்படிங்கிற பேர். இரண்யன் அப்படின்னு, இரணியம்னா பொண்ணுன்னு அர்த்தம். சிதம்பரத்திற்கு பொன் வேய்ந்த மன்னருக்கும் இரண்யன்னு பேரு. அப்புறம் இரண்ய கசிபு அவர் வேற ஒரு அசுரன். இப்படி பல்வேறு வரலாறுகள் உண்டு.
சார், இவர் மட்டும் வலப்புறமா போவாரு.
இவர் வந்து வலமா போறாரு, முருகனை வணங்கி வலமாக செல்லுகிறார்.
இவரை அடுத்து வருகிற அசுரனுடைய தலையை பொருத்தலாம். ஒரு மன்னனுக்கு உண்டான சிறப்பு எவ்வாறோ அதுபோல பானுகோபன் கிரீடம் தரித்திருக்கிறான். மா மன்னனாக விளங்குகிற சூரபன்மனுடைய மகன் என்பதால் அத்தகைய இளவரசாக இருக்கக்கூடிய பானுகோபன் இப்பொழுது யுத்தம் புரிவதாக ஐதீகம்.
வீரபாகுதான். ஆமா, அடுத்த ரெண்டு
அசுரனுடைய
வெற்றிவேல் வீரவேல்.
சம்ஹாரத்திற்கு வீரபாகுதேவர் யுத்தத்தின் மேல் நவ வீரர்களோடு புறப்படுகிறார்.
பால பிரயோகம்.
திருச்செந்தூர் முதலான தலங்களிலே நடைபெறுகிற சூரசம்ஹாரத்திலே காதலனுடைய முகம், அதற்கு அடுத்தபடியாக சிங்கமுகாசுரனுடைய யுத்தம், அது வெகு பிரபலமாக நிகழ்த்தி காட்டப்பெறும் திருச்செந்தூர்ல. அந்த கலைகள், அந்த வைபவத்தை எல்லாம் திருவாவடுதுறை ஆதீனம் பொறுப்பேற்று நிகழ்த்தி தேவாசுர யுத்தத்திலேயே மிக முக்கியத்துவம் வாய்ந்த முகங்கள் பார்க்கிறதிலே சிங்கமுகாசுரனுடைய யுத்தம் அனைத்து திருக்கோயில்களையும் நிகழ்த்த பெறுகிற ஒரு அற்புதமான வைபவம். இந்த யுத்தம் வரலாறு படைத்தது. அந்த வகையிலே இப்பொழுது நவவீரர்களும் தங்களுடைய வாழ்க்கைக்கு கருவிகளோடு சென்று முருகப்பெருமானுடைய திருக்கை வேளால் இந்த சம்ஹாரம் நிகழ்த்தப்பெற வேண்டும். முருகப்பெருமானுடைய திருக்கை வேல் சிங்கமாசுரனுடைய சிரம் செய்ய அதுவே ஏதுவாகும். முருகனுடைய திருக்கைக்கு வேல் மீண்டும் திரும்புகிறது. அவருக்கு அடுத்த சூரபத்மன். இப்பொழுது அதாவது
முருகப்பெருமான் வதம் செய்யவில்லை, சம்ஹாரம் அப்படின்னா அவரை மீண்டும் அதாவது சேவலாகவும் மயிலாகவும் ஆக்கி அவர் தமக்கு வாகனமாகவும் கொடியாகவும் ஏற்றுக்கொள்ளுகிறாருங்கிறது தான் இந்த ஐதீகம். ஆகையினால எப்பொழுதுமே பகை இருக்கக்கூடாது, நட்புதான் முக்கியமாக இருக்க வேண்டும். பல தர்மங்களை
வாரி குளித்த வேல் கொத்த வேல் ஊர்மார்பும் குன்றும் துளைத்த வேலுண்டு துணை வெற்றிவேல் முருகன்.
அதாவது கெட்டவர்களாக இருந்தாலும் திருந்தி நல்லவர்களா வாழலாம் அப்படிங்கிறது தான் ஐதீகம். அதனால அசுரர்கள் எல்லாரும் கெட்டவர்கள் அல்ல, அதிலும் நல்ல
கொஞ்சம் அமைதி காத்திருக்க வேண்டுகிறோம். வேலும் மயிலும் சாத்தின பின்னால தீப கொஞ்சம் பாட்டு அப்புறம் போடலாம். பாட்டை கொஞ்சம் நிறுத்துங்க. வாத்தியங்கள் பாட்டெல்லாம் கொஞ்சம் நிறுத்துங்க. இப்பொழுது முருகப்பெருமானுக்கு நாதஸ்வர தவில் இசை கருவியை இசைக்கவும் கைலாய வாத்தியம் வாசிக்கணும். கைலாய வாத்தியம், நாதஸ்வரம், தவில் இசை. முருகப்பெருமானுக்கு பொன்மயமான சேவல் கொடியும் பொன்மயில், பாம்பன் சாமி தான் பொன்மயில் கண்ணின்னு பாடி இருக்கிறார். அதனால முருகப்பெருமானுக்கு பச்சை மயில் உண்டு, பொன் மயில் உண்டு, தேவேந்திரன் மயில் உண்டு. வரலாற்றுல அப்படி மூன்று மயில்களினுடைய வரலாறு இடம்பெற்றிருக்கிறது. எல்லாரும் அரோகரா சொல்லுங்க. குன்றத்தூர் முருகனுக்கு, குன்றத்தூர் முருகனுக்கு.
படைவீடு முருகனுக்கு, செந்திலாண்டவனுக்கு, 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 திருப்பரங்குன்ற தீரனுக்கு, செந்திலாண்டவனுக்கு, திரு ஆவினன்குடி முருகனுக்கு,
எந்த நேரத்திலும் சண்முகா நீ நின்ற கோலத்திலே சண்முகா, அண்டும் வினைகளை விரட்டி குலம் காக்கும் தெய்வமே சண்முகா சந்நிதா.
குமரனுக்கு, திருவேரக பெருமானுக்கு, சுவாமிமலை சுவாமிநாதனுக்கு, திருப்போரூர் குமரனுக்கு, தணிகாசலபதிக்கு, பழமுதிர் சோலை முருகனுக்கு, திருப்போரூர் முருகனுக்கு, குன்றத்தூர் குமரனுக்கு, குன்றத்தூர் குமரனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு.
வாத்தியம் போதும்,
ஆறும்
வாத்தியம் போதுமானது.
வாத்தியம் போதும், வாத்தியம் போதும். கள்ளி முதுகாட்டில் ஆடிகண்டாய் காலனையும் காலாற் கடந்தான் கண் ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, செவ்வேள் ஏறிய மங்கை வாழ்க, யானைதன் மாறிலாவள்ளி வாழ்க, வாழ்க
முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு.
வந்திருக்கிற அனைவருக்கும் எல்லாம் வல்ல நம்முடைய குன்றத்தூர் குமார பரமேஸ்வரனுடைய அருளால் சகல செல்வ யோகமிக்க பெருவாழ்வு, பதினாறு செல்வ நல பேறுகளும் பெற்று பல்லாண்டு பல்லாண்டு வாழ நம்முடைய திருக்கோயிலாருடைய பிரார்த்தனை. இந்த அரு கொஞ்சம் மேளம் பொறுத்து வாசிங்க, இனிமேல் வேண்டாம், கொஞ்சம் அமைதி, கொஞ்ச நேரம் இருங்க, அமைதியா இருங்க. வாத்தியம் எல்லாம் கொஞ்சம் பொறுத்து வாசிக்கிறார். பெருந்தகை மாண்புமிகு பி கே சேகர் பாபு அவர்கள், காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியர் திருமதி கலைச்செல்வி மோகன் அவர்கள், திருப்பெரும்புதூர் சட்டமன்ற உறுப்பினர் செல்வ பெருந்தகை ஐயா அவர்கள், படப்பிரியா மனோகரன் ஐயா அவர்கள், நம்முடைய குன்றத்தூர் நகரமன்ற தலைவர் திரு கோ சத்தியமூர்த்தி அவர்கள், நகர மன்ற ஆணையர் திருமதி சுமா அம்மையார் அவர்கள் மற்றும்
சின்ன சின்ன முருகைய சிங்கார முருகைய. சின்ன சின்ன.